கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து கூனியை பார்த்து என்ன சொன்னார்ன்ற தலைப்பில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். பிரியமானவர்களே, அவர் எல்லார் மேலேயும் அன்புள்ளவர். இயேசு கிறிஸ்துன்னு சொன்னாலே அன்பு தான். ஒரு பெண், அதாவது கூனில் விழுந்த ஒரு பெண் ஆலயத்துக்கு போகிறான். அன்றைக்கு ஆலயம் முடிந்த உடனே இயேசு கிறிஸ்து இந்த பெண்ணை பார்த்துட்டு அவர் சொல்றாரு, இவளை சாத்தான் கட்டி வைத்திருக்கிற இதுல இருந்து இவளை நான் விடுவிப்பது நல்லதல்லவா? இவள் ஆபிரகாமின் குமாரத்தியா இருக்கிறாளே. ஹல்லேலூயா. இப்ப புரிகிறதா பாருங்க, இவள் ஆபிரகாமின் குமாரத்தியா. அப்போ ஆபிரகாமை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தேவன் அவருடைய சந்ததி முழுவதையும் ஆசீர்வதிக்கிறார். ஆபிரகாமின் நிமித்தம் ஆசீர்வதிக்கிறார். இதுதான் உண்மை. அப்போ இயேசு கிறிஸ்து இவளை பார்த்து சொன்னது, இவளும் ஆபிரகாமின் குமாரத்தியா இருக்கிறாளே. ஆம் பிரியமானவர்களே, எத்தனையோ பேர் இருந்திருப்பாங்க. ஆனா இவ அந்த கூனல் விழுந்த முதுகுலையும் ஏன் வந்து இவள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாள்னா தவறாமல் ஆலயத்துக்கு போகிறாள். ஹல்லேலூயா. பாருங்களேன், இயேசு கிறிஸ்துவை அவ சண்டே தவறாதபடி ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாள்ன்றது கர்த்தர் நமக்கு கொடுத்த கட்டளை. அது ஒரு கட்டளை, நித்திய கட்டளை. ஓய்வு நாள் அது நமக்குரியதல்ல, அது கர்த்தருக்குரியது. அதை நாம் என்ன செய்யக்கூடாது? திருடக்கூடாது. தேவனுக்கு உரிய நேரத்தை, தேவனுக்கு உரிய அந்த நேரத்தையும் நாளையும் நாம் நமக்காக திருடக்கூடாது. அப்படித்தான் உண்மை, அதுதான். அப்போ அந்த ஓய்வு நாள் அன்றைக்கு அவள் தன்னுடைய பலவீனத்தையும் பார்க்காதபடிக்கு அவ ஆலயத்துக்குள்ள கடந்து சென்று தேவனோட சத்தியத்தை கேட்கும்போது ஆண்டவர் அவளை பார்த்து அவளை அவரா விடுவிக்கிறார். இவள் ஆபிரகாமின் குமாரத்தியா இருக்கிறாளே சொல்லி அவள் தொட்டாரு. அவ முதுகு நிமிர்ந்து அடுத்து என்ன பண்றா? தேவனை மகிமைப்படுத்துகிறாள். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நம் வாழ்க்கையிலும் இந்த கூணலை போல அநேக காரியங்கள் தேவனை நிமிர்ந்து பார்க்க முடியாதபடிக்கு நம் வாழ்க்கையில அநேக பிரச்சனைகள் இருக்கலாம். இப்போ அவ குனிஞ்சுக்கிட்டு, இந்த கூணல்னா இப்படித்தான் இருப்பாங்க, முகம் வந்து மேலே பார்க்க முடியாது மற்றவங்களை, அவங்க இப்படித்தான் குனிஞ்சுதான் பார்க்க முடியும். அப்போ நம்ம தலை நிமிரணும் அப்படின்னு சொன்னா, அதாவது இதுக்கு என்ன அர்த்தம்? இப்போ ஒரு கடங்காரன் இருக்கான், அவன் வந்து தலை நிமிர்ந்து நடப்பான். எதுக்கு வந்து கடன் கொடுத்தே வர்றான். உடனே அவன் என்ன செய்வான்? அப்படியே குனிஞ்ச மேனிக்கு ஏமாற்றி ஓட பார்ப்பான். தப்பு பண்ணுற பிள்ளை என்ன செய்யும்? தகப்பனை பார்த்த உடனே மூஞ்சி அப்படியே மூடிக்கிட்டு ஓடும். ஸ்கூலில் வந்து இப்போ இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். டீச்சர் வந்து வெளியே வர்றாங்க. அன்னைக்கு வந்து ஒரு பையன் தெரியாதனமாக ஸ்கூலுக்கு கட்டடிச்சிட்டு சினிமா தேட்டருக்கு போகிறான். இந்த டீச்சர் அன்னைக்கு லீவ், ஹாலிடே, அதை லீவ் எடுத்திருக்காங்க. இப்போ இவனுக்கே தெரியாது, இவன் போய்கிட்டு இருக்கான். பார்த்தோன்னே என்ன பண்ணுவான்? ஒளிஞ்சிட்டு மூஞ்ச மூடிக்கிட்டு அப்படி குனிஞ்ச மேனிக்கு என்ன செய்வான்? தன்னை மறைச்சிட்டு போவான். இது போல் தான் நிமிர முடியாத படிக்கு நம் வாழ்க்கையில் அநேக காரியங்கள், கவலைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் நம்மை அமுக்கி கொண்டிருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் நாம் உதறி தள்ளிவிட்டு நாம் தேவனை நாம் தேடும்போது அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. ஏன்னா அநேகர் வந்து நான் சண்டே ஊழியத்துக்கு போகும்போது ஜீசஸ் காலத்தில் நான் சர்ச்சுக்கு போயிட்டு அங்கே நான் ஊழியத்துக்கு போவேன். அப்போ போகும்போது ஜனங்கள் வந்து வருவாங்கல்ல, அப்போ நான் கேட்டால் காலையில் சர்ச்சுக்கு போனீங்களன்னா இல்லைம்பாங்க. ஆனால் ஒரு பெரிய லிஸ்ட்டு வச்சுருப்பாங்க, எனக்கு இதெல்லாம் சுகமாகணும், இதெல்லாம் நடக்கணும், இதெல்லாம் இதாகணும். கிறிஸ்தவங்க தான். அப்போது எப்படி இப்படி சாத்தான் கூணுல வச்சிருக்கானே, இது எப்படி நிமிரும்? ஆலயத்துக்கு போனாதானே நிமிரும். அதாவது நமக்காக யாருனாலும் ஜெபிச்சிட மாட்டாங்களா? நடக்கும் நடக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆண்டவர் ஒரு சித்தம் வச்சிருப்பார்ல, அவரோட சத்தம் கேட்கணும்ல. ஆம் பிரியமானவர்களே, நம் வேண்டுதல் விண்ணப்பங்கள் நிச்சயமாக தேவ சமூகத்துல எட்டும். நாம் கர்த்தரை தேட வேண்டும். சிங்க குட்டிகள் கூட பட்டினி கிடக்குமா? தேவனை தேடுபவர்களுக்கு ஒரு நன்மை கூட குறைவுபடாது. அதனால நாம் தேவனை என்ன பிரச்சனையா இருக்கட்டும், என்ன போராட்டமா இருக்கட்டும், ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், நீ தண்ணீரில் நடந்தாலும் நீ மூழ்கி போவதில்லை, அக்கினி ஊடாய் நடந்தாலும் அக்கினி ஜுவாலை உன்னை பற்றுவதில்லை. ஏன் கவலைப்படுற? கவலைப்படுறதுனால உன் முடிய ஒரு முடியை உன்னால் நறுக்க வைக்க முடியுமா? ஒரு முடியை உன்னால் வெளுக்க வைக்க முடியுமா? கருப்பாக்க முடியுமா? சொல்லு. ஏன் கவலைப்படுற? ஆகாயத்து பறவைங்களை பாருங்கள், இவை விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியங்களில் சேர்த்து வைக்கிறதும் இல்லை. இவைகளை எல்லாம் பரமபிதா பிழைப்பூட்டுகிறார். உங்கள் பாரங்களை எல்லாம் அவர் பாதத்தில் வச்சுட்டு நீங்கள் தேவனை மட்டும், நீங்கள் தேவனை ஸ்தோத்திரிங்க, விண்ணப்பங்களை ஏறெடுங்க, ஸ்தோத்திர பலியுடன் கூடிய விண்ணப்பங்களை தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான சமாதானம் நம்மை வந்து நிரப்பும். அவருடைய ஆசீர்வாதம் நம்மை வந்து அடையும். உலகத்திலேயே கிடைக்காத ஒரு பொக்கிஷம்னா என்ன தெரியுமா? பணம், சொத்து, சுகம்லாம் இல்லை, சமாதானம். அல்லேலூயா. கோடீஸ்வரனு கூட சமாதானம் கிடையாது, ராஜாவுக்கு கூட சமாதானம் கிடையாது. ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு சமாதானம் உண்டு. ஏன்னா அவர் சொல்லி இருக்கிறாரு, உலகம் தரக்கூடாத சமாதானத்தை நான் உங்களுக்கு வைத்து போகிறேன். ஹல்லேலூயா. என்ன ஒரு கிஃப்டட் பெர்சன் நாம், கிஃப்டட் சைல்டு நம்மெல்லாம். நம்ம அப்பா நமக்கு அவ்வளோ பெரிய சொத்தை கொடுத்துட்டு போயிருக்காரு, சமாதானத்தை. ஏன் அதை நம்ம இழக்கணும்?
இல்லையா? இந்த நாம் ஆபிரகாமின் குமாரனும் குமாரத்தியுமா இருக்கிறோம்ல, அதை நிமித்தமாய் நிச்சயமாய் கர்த்தர் நடத்துவார். இப்போ ஜீசஸ் வந்த பிறகு நம்ம யாரோட பிள்ளைங்க? நம்ம இயேசுவினுடைய பிள்ளைகளா இருக்கோம். அப்போ அவர் பிள்ளைங்களை அவர் கைவிடுவாரா? அவர் சொல்றாருல, பொல்லாதவர்களாகிய இவர்கள் உங்களுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரம தகப்பனாகிய நான் கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? அவர் அந்த இடத்துல எதை சொல்றாருன்னா, பரிசுத்த ஆவியை குறித்து பேசுறாரு. ஹோலி ஸ்பிரிட்டை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள்னு சொல்றாரு. எந்த இடத்துல ஹோலி ஸ்பிரிட் இருக்கோ அந்த இடத்துல சமாதானம் உண்டு. ஹோலி ஸ்பிரிட் இல்லை, சமாதானம் இல்லை. உங்க உள்ளத்துக்குள்ள ஆவியானவர் இருந்தால் பூரண சமாதானம். 24/7 365 days, அதுக்கு நான் கேரண்டி. ஆவியானவர் நமக்குள்ள இருந்தார்னா. ஆவியானவர் இல்லைன்னா சமாதானமே இல்லை. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நன்றி ஐயா. ஆண்டவர் பாட்டு பாடு, ஐயா பாட்டு பாடுறாரா? யார் கைவிட்டாலும் நன்றி ஐயா. யார் சொல்ல முடியும்? ஹோலி ஸ்பிரிட் உள்ள இருந்தாதான் இதை சொல்ல முடியும். இல்லைன்னா வாயில என்ன வரும் தெரியுமா? குறையான வார்த்தைகள், குறை சொல்லும் வார்த்தைகள், முறுமுறுக்கும் வார்த்தைகள், பொறாமையான வார்த்தைகள், கசப்பான வார்த்தைகள், வெறுப்பான வார்த்தைகள், இதுதான் வாயில வரும். ஆனா என்ன நடந்தாலும் நன்றி ஐயா, யார் கைவிட்டாலும் நன்றி ஐயா, நன்றி நன்றி. இப்ப நம்ம நன்றி சொல்லி நாம் துதிக்கும் போது நிச்சயமாக நமக்கு சமாதானம். கர்த்தர் நிச்சயமாகவே நம் பக்கத்திலே தான் இருக்கிறார். அவரை தேடி இந்த இது வரைக்கும் கூட சண்டே நீங்கள் சர்ச்சுக்கு நான் தவறாமல் போனதில்லைன்னு சொன்னீங்கன்னா, ஏதோ குறிப்பிட்ட நேரத்துலனால நான் போக மாட்டேன், ஆலயத்துக்கு ஒரு 2 நாள் போவேன், ஒரு நாள் போவேன், இல்லை மாதத்துக்கு ஒரு நாள் 2 நாள் தான் போவேன் அப்படின்னு சொல்கிறதா இருந்தால், உங்களை நான் வந்து கையெடுத்து கும்பிட்டு நான் கேட்டுக்கிறேன், வாரம் வாரம் என்ன இருந்தாலும் ஆலயத்துக்குள்ளே கடந்து போயிருங்க. கிறிஸ்தவர்களுக்கு இது நம் தேவன் கொடுத்த கட்டளை. இதை மீறினா ஆசீர்வாதம் இல்லை, நமக்கு இல்லை, நம்ம பிள்ளைங்களுக்கும் சேர்த்து இல்லாமல் போயிடும். வேண்டாம். சண்டே நம்ம எங்கே நிற்கணும்? அதை யார் சொல்லணும்னா நமக்கு சுற்றி இருக்கிறவங்க, நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் சொல்லணும். நம்ம சொந்தக்காரவங்க வந்தாங்கன்னா கூட சர்ச்சுக்கு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லி அவங்கள உட்கார வச்சுட்டு போகணும். அவங்க சொல்லணும், ஐயோ இந்த நேரம் போனால் அவங்க வீட்டில் இருக்க மாட்டாங்க, சர்ச்சுக்கு போயிருப்பாங்கன்னு சாட்சி சொல்லணும். அந்த சாட்சி உள்ள வாழ்க்கை வாழும்போது, அது ஆவியானவர் இருக்கும்போது தான் வாழ முடியும். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழும்போது நம் வாழ்க்கையில இந்த கூனியை போல கூணலான காரியங்கள் எல்லாம் நிமிர்ந்து நாம் தலை நிமிர பண்ணுகிற தேவன் நம்மளை தலை நிமிர பண்ணுவார். தலை நிமிர்ந்துருந்தா என்ன? ராஜா வாட்டம். நம்ம எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, எதற்கும் நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதது அதது நடக்கும்.
இந்த வீடியோ மூலமாக நாம் தெரிந்து கொண்டது, நாம் தொடர்ந்து நம் ஆலயத்துக்கு போகணும், தேவனை தேட வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் பரிசுத்த ஆவியானவரை நாம் கேட்டு பெற்றுக்கொண்டு அவருடைய கிருபை, அவருடைய பிரசன்னத்தில் நாம் தேவனை தேட வேண்டும். God bless you.